கதைக்கு சரியான இடம் போல் இருக்கு. அதை விட நான் நம்ம சகோதரர் சொன்னார், 30 நாளில் படம் முடிக்கிறேன்னு 23 நாளில் முடித்தார். தம்பி நீங்கள் நல்லா இருப்பீங்க, டைரக்டர் நல்லா இருப்பீங்க. ப்ரொடியூசர் மனம் நோகக்கூடாது சார். நம்பி எங்கேயோ கஷ்டப்பட்டு கொண்டாந்து பணத்தை கொட்டுறாங்க சார். ஏதோ ஒரு ஆசையில், ஏதோ ஒரு கற்பனையில் அவங்க கொண்டாடுற பணத்தை சில பாவிங்க, சிலர் எல்லாரும் இல்லை, அதாவது ஒரு 60-70% தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும்னு கேமரா முன்னால் நின்று சின்சியராக பண்ணி கொடுக்குறாங்க.
இயக்குனர் ஆர் தங்கபாண்டியன் இயக்கத்தில் தேவா புரொடக்ஷன் மற்றும் தேனாண்டாள் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் மாடர்ன் கோடை விழா. இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்டிற்கு Mister N Ramaswamy, Mister K Bhagyaraj, R K Selvamani, Mister Michael K Raja மற்றும் பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
And I would like to thank producer sir, ரொம்ப ரொம்ப நன்றி ஃபார் கேஸ்டிங் மீ. அதுக்கப்புறம் டைரக்டர் சார் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணார் கேஸ்டிங் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு கதை சொன்னாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப பொட்டல் காடு அப்படின்னு சொல்லும்போது பேக் வாங்கணும். அப்புறம் இல்லை நான் நல்லா இருப்போம் அப்படின்னு சொன்னேன். சொன்னபடி ரொம்ப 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 கேர் எடுத்து ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. ஒரு ரொம்பவே நல்லா இருந்தது. அவருக்கு தேவையான விஷயங்களை கேட்டு வாங்கிக்கிட்டாரு. எனக்கு இந்த மாதிரி எக்ஸ்ப்ரெஷன் வேணும், இது வேணும், இது வேணும்னு கேட்டு வாங்கிக்கிட்டாரு. ஸோ இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு I'm wishing him. And Gokul sir work பண்ணினார் கூட, ரொம்பவே காமன் சில் பர்சன். எதாக இருந்தாலும் கேஷுவலாக பேசுவார், கேஷுவலாக இருப்பார், ரொம்ப வெளிப்படையான மனுஷன். ஸோ எல்லாருக்குமே அண்ட் மேம் ப்ரொடியூசர் மேமோட ஒய்ஃப் அவங்களும் ரொம்ப கேஷுவலான பர்சன். ஸோ எல்லாருக்குமே ஒரு பெரிய wishes. And music director and அவங்க கூட பாடின சிங்கர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா வந்திருக்கு சாங்ஸ். கேட்கும்போதே அவ்வளோ நல்லா இருந்தது ஷூட்டிங் ஸ்பாட் அப்பவும். அண்ட் தொகுப்பாளினி அவங்களுக்கும் ஒரு பெரிய thanks for இது பண்ணுறதுக்கு. So everyone thank you so much, thank you, thank you. நல்லா இந்த படம் ஒரு நெக்ஸ்ட் லெவல் வரத்துக்கு விஷஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much, bye.
Producer எனக்கு 7 வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். 2017-16லேருந்தே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் படம் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்போம். கடைசியில் லாக்டவுனுக்கு அப்புறம் பேசும்போது கண்டிப்பாக அந்த வாட்டி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மாதிரி ஃபஸ்ட்டு புது ஆர்டிஸ்ட் வச்சு படம் பண்ணலான்னு தான் பிளான் பண்ணோம். மாதிரி அதுக்கப்புறம் பையனை வச்சு பண்ணலாமான்னு பிளான் பண்ணாங்க. அப்புறம் கண்டிப்பாக அதுக்கப்புறம் ப்ரொடியூசரோட பையனை வச்சு ஹீரோவை நடிக்க வச்சு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம். மியூசிக் டைரக்டரு அவங்களுக்கு ரொம்ப நன்றி. 4 பாட்டு இருக்குது. ஒரு பாட்டு இதில் போடலை, அது படத்தில் நீங்கள் பார்ப்பீங்க.
கேமராமேன் சின்ராஜனே, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அதான் இதில் நடிச்சிருக்கிற Soori sir, super good Subramani sir, அப்புறம் ஸ்ரீபிரியா மேடம், எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதில் படத்தில் வசனம் எழுதின நெய்வேலி பாரதிகுமார் ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க தான் ஆரம்பத்துலேருந்தே நாங்களாம் ஒன்றா ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அந்த படத்துக்கு ஆரம்பத்துலேருந்தே. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஹீரோனிக்கு ரொம்ப நன்றி, சார்மிசாவுக்கு, இதில் நடித்த பால்ராஜ், சிவாவேலன், இஸ்ரேல் ப்ரோ, மற்ற எல்லா நடிகர்களுக்குமே ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி.
நான் அதுக்கு முன்னாடி மேடையெல்லாம் பேசினது கிடையாது. இப்போ வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சார், நெக்ஸ்ட் வந்து டைரக்டர் சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த படத்தை வந்து ஒரு கிராமப்புறங்களில் இருக்கிற கதையை வந்து எடுத்துருக்குறாங்க. எனக்கு நேட்டிவ் தூத்துக்குடி தான். நான் ஒரு கிராமிய கலைஞர். அதில் வந்து எனக்கு செலக்ட் பண்ணி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய ஒரு மறுபடியும் மறுபடியும் நன்றி சொல்லிக்கிறேன் சார். நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து நம்ம மூவி பார்த்து சப்போர்ட் பண்ணணும். அது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. Okay, thank you.
Madan என்பது குல தெய்வம் அல்ல கிராமத்து காவல் தெய்வம், எல்லைச்சாமி. ஒவ்வொரு கிராமத்திலும் உண்டு. எல்லைச்சாமி விழா நடத்துவாங்க பெருசா. அந்த ஒரு விழாவை வைத்தே மையமாக கொண்ட ஒரு கதை. நாம் சில துளிகளை பார்த்தோம், சாதத்தின் பருக்கைகளை, சில சாதத்தை நசுக்கி பார்த்தோம், சரியாக வெந்திருந்தது. கிராமத்து மனம் மிக்க படங்கள் மக்கள் வரவேற்கிறார்கள். இது மண் வாசனை மிக்க படம். அது ஒரு திருவிழா, தமிழ் பாரம்பரியம், தமிழக மக்களின் பழமையை மறக்காது இயக்குனர் தங்கபாண்டியன் அவர்கள் மிக அற்புதமாக சொல்லிருக்கார். பாட்டு, இந்த தம்பி இளைஞர் எத்தனை படம் பண்ணார் தெரியல, அவர் பார்த்தா மாடர்னா இருக்கார், மாடர்ன் படம். ஆனால் இவர் மாடர்ன் டைரக்ட். இசை நாட்டுப்புற பாட்டு நல்லா பண்ணியிருக்காரு. இந்த 3 பாட்டுமே நல்லா அருமையாக இருந்தது. கிராமத்து மண் வாசனை இருந்தது. நடித்தவர்களும் எல்லோரும் புதியவர்கள் என்றாலும் இயக்குனர் சிறப்பாக வேலை வாங்கியிருக்கிறார். எல்லாரையும், இந்த ஹீரோயினிக்கு 2வது படம் என்ஜாய்னு ஒரு படம் முன்ன பண்ணிச்சு. அது நான் கூட இருந்து அந்த படம் முடிக்கிறதுக்கு உதவியாக இருந்தேன். அப்போ அந்த பாப்பா தெரியும், நல்ல நடிகை, முன்னுக்கு வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. தம்பி ஹீரோவும் நல்லா இருக்கான். ஒரு வறட்சியான பிரதேசம் தூத்துக்குடி. ஒரு பச்சை பயிர் கூட பார்க்கல நான் படத்தில். ஒரு பயிர் நல்லா வளைஞ்சிருக்கு, பச்சை பச்சைன்னு இருக்கு. அவ்வளோ ஒரு பஞ்சத்தில் அடிப்பட்ட கிராமத்தில் போய் எடுத்திருக்காங்க. கதைக்கு சரியான இடம் போல் இருக்கு. அதை விட நான் நம்ம சகோதரர் சொன்னார், 30 நாளில் படம் முடிக்கிறேன்னு 23 நாளில் முடித்தார். தம்பி நீங்கள் நல்லா இருப்பீங்க, டைரக்டர் நல்லா இருப்பீங்க. ப்ரொடியூசர் மனம் நோகக்கூடாது சார். நம்பி எங்கேயோ கஷ்டப்பட்டு கொண்டாந்து பணத்தை கொட்டுறாங்க சார். ஏதோ ஒரு ஆசையில், ஏதோ ஒரு கற்பனையில் அவங்க கொண்டாடுற பணத்தை சில பாவிங்க, சிலர் எல்லாரும் இல்லை, அதாவது ஒரு 60-70% தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும்னு கேமரா முன்னால் நின்று சின்சியராக பண்ணி கொடுக்குறாங்க. சின்சியரா, சிக்கனமா, அழகா படம் எடுத்து கொடுக்குறாங்க. ப்ரொடியூசர் நல்லா இருக்காரு, டைரக்டரும் நல்லா இருப்பார். அப்படிப்பட்ட டைரக்டர் நல்லா இருப்பாங்க. உங்களுக்கு சினிமா உலக வரலாற்றில் ராமநாராயணன் என்கிற ஒருவர் மிகப்பெரிய ஒரு பொன்னேட்டில் எழுதி போயிருக்கார். சிக்கனமா எப்படி படம் எடுக்கிறது. அதாவது சார், ஒரு 5 டீம் ஒர்க் பண்ணும் சார். இது இந்த ஒரு டீம் ஒரு கதை எழுதும், இங்க ஒரு டீம் ஒரு கதை எழுதும், இங்க ஒரு டீம் கதை எழுதும். ராமநாராயணன் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருப்பார். இங்க டிஸ்கஷன் ஓடும் அடுத்த படத்துக்கு, இங்க படம் எடுத்துட்டு இருப்பார். 25 நாள், 27 நாள், மேக்சிமம் 30 நாள் சார். 1-2 நாள் கூட தேவையானா பண்ணுவார். இல்லைன்னா கூட 30 நாளுக்குள்ள முடிச்சு அந்த படம் பூரா 70-80 படம் 100 நாள் ஓடி இருக்கு சார். தமிழ் திரையுலகின் வரலாறு. யார் படம் எடுக்க வந்தாலும் ராமநாராயணன் எப்படி படம் எடுத்தார் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு அந்த வழியை பின்பற்றினா எல்லாரும் ஜெயிக்கலாம். அதை போல இந்த தம்பி 23 நாள்ல படம் எடுத்தார். அதுதான் ப்ரொடியூசரும் டைரக்டரும் கணவன் மனைவி மாதிரி. கணவன் சம்பாரிச்சு பணம் கொடுத்தா மனைவி அருமையாக சமைச்சு கொடுப்பாங்க. போல ப்ரொடியூசர் பணத்தை எங்கேருந்தோ கொண்டாந்து கொடுத்தா டைரக்டர் அருமையாக படம் பிடிச்சு கொடுக்கணும். அதனால ப்ரொடியூசரும் பிழைக்கலாம், டைரக்டரும் நல்லா இருக்கலாம், நிறைய படம் வரும், அவரும் நல்லா இருக்கலாம், சினிமா நல்லா இருக்கும், தொழிலாளர்கள் நல்லா இருப்பாங்க. நான் எனக்கு இந்த பெரிய பெரிய கோடி கோடி வாங்குறாங்களே அந்த நடிகர்களை பற்றியோ டைரக்டர் பற்றியோ நான் கவலைப்படுறதில்லை. இந்த எளிமையாக சின்ன பட ப்ரொடியூசர்கள் நல்லா இருந்தால் இந்த சினிமா நல்லா இருக்கும். வருஷத்துக்கு ஒரு 20, 25 இல்லை 30 பெரிய படம் தான் வருது. ஆனால் 150 சின்ன படம் வருது. தம்பி செல்வமணி இருக்கார், தொழிற்சங்க தலைவர், பெப்சி தலைவர். இந்த தொழிலாளர்கள்லாம் எப்படி வேலை பார்க்குறாங்க, யாரால் பிழைக்கிறார்கள் என்பது தம்பிக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆகவே இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் ரொம்ப நாளாகவே ஒரு சிட்டி லவ், ஃபைட்டு, வெஞ்சன்ஸ் அந்த மாதிரி படமே ட்ரெய்லர் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு அருமையான கிராமியம் படத்தை பார்த்தோம். மிக்க மகிழ்ச்சி. படம் நல்லா இருக்குது. இதில் எல்லாருக்கும் லைஃப் கிடைக்கணும் என்று இறைவனை நான் வேண்டுகிறேன்.